ஒரு எரியாத மாம்சம் அங்கே கிடக்குது, மற்ற மாம்சம்லாம் சென்டரில் எரிஞ்சிட்ருக்கு. துள்ளி அங்கே பொத்துட்டு போய் அங்கே விழுது, எரியிற தாங்க முடியும்னு போய் விழுது. அதை பார்த்து குத்தி தீயில போடலாமா போடக்கூடாதா? அதான் யாருடைய வேலை? ஆசாரி மேலே. அப்போ பாஸ்டரு என்னை குத்தி பேசினாருன்னு இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. அதுக்கு இதுக்கு முன்னே சொன்னீங்களோ? எல்லாம் பாஸ்டர் என்னை குத்தி பேசினார். ஏன் குத்தி பேசுறதுக்கு தாங்க இருக்கிறாரு, குத்துறதுக்கு தான் இருக்கிறாரு. அல்லேலூயா. நம்ம நீ நல்லா ஆவியில் நிறைஞ்சி சாம்பல் ஆகணும்ல, பரிசுத்தமாகணும், அதுக்கு தான் குத்துறாரு. நீங்கள் வேத வசனத்தை வாசிங்க, எபிரேயர் நாலு பன்னிரெண்டில் வாசிங்க. தேவ வசனத்தை கொண்டு குத்தி பேச தான் பா பாஸ்டர் குத்துனா ஆ வேதனை எடுக்க தான் செய்யும். குத்துறதுக்கு தான் பாஸ்டர் இருக்கிறார். என்னை பார்த்து குத்தி விட்டார். இது பாருங்க, அருமையான சகோதரிகள் இருக்கீங்க, நான் கை நீட்டியிருக்கேன். என் கைக்கு நேரே நிறைய சகோதரிகள் மாட்டுறாங்க. உங்களை நான் பார்த்தா நான் குத்திட்டு இருக்கேன், கையை நீட்டுறேன். பொதுவாக என்னை பார்த்து கை நீட்டி சொன்னார், குத்தி பேசினார். குத்தி பேசுகிறது தான் நாங்கள் இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்கள் தூய சாம்பலாக மாறணுமா, பச்சை மாம்சமாக இருக்கணுமா? பச்சை மாம்சம்தான் சொல்ல என்னை குத்தி பேசிட்டார், நான் சபைக்கு வரமாட்டேன். யாருக்கும் நஷ்டம்? ஆ குளிக்காமல் போனால் குளத்துக்கு நஷ்டமா? ஆ மனுஷனுக்கு நஷ்டமா? மனுஷன் தான் நஷ்டம். அல்லேலூயா. தெரியல. இனிமேல் பாஸ்டர் என்னை குத்தி பேசினார் சொல்லக்கூடாது. சொன்னால் ஆவிக்குரிய வசன அறிவு உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். அவர் குத்துறதுக்கு தான் இருக்கார், நம்ம திருந்தணும். அல்லேலூயா. அதுதான் இருக்கிறார். ஆவிக்குரிய அறிவுள்ள விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் பேசினா குத்த தான் செய்யும். அதை இருபுறமும் கருக்குள்ளப்பட்ட உங்களுக்கு பேசினா போதாது, எங்களுக்கும் குத்தும் அது.